அருமையான வாசகம். டெய்லி 5 மணிக்கு மேலே இப்படி ஒரு ஆளுகளை இடிச்சு வர்றது என்னுடைய கிரகம். ஆனால் ராஜபாட்டுக்கு எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். ஒரு சில ராஜபாட்டு வெளியே வந்து பாடுனா ஊருக்காரங்க டீ கடை அந்த கம்பு கொட்டாயெல்லாம் பிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ராஜபாட்டு இள வயதில் பாடி என் தம்பி ஒரு ஆளுக்குத்தான் அதிகாலையில் கைதட்ட நான் பார்த்துருக்கேன். ஆனால் என் தம்பி தம்பின்னு உன்னை வளர்த்து விட்டு உன் சுழி சரியில்லையே, அண்ணன்னு இத்தனை மதிக்க மாட்டியாப்பா. ஏற்கனவே ஒரு மயந்து ஒரு உள்ள வந்து நாரதர் போட்டு நீ கேட்காத கேள்வி கேட்டு புள்ள போய் அமுல் டப்பா குடிச்சிட்டு படுத்துருச்சு. இப்போ ராஜபாட்டு என் தம்பி குடும்பமே பார்த்தீங்களா, ஒரு பெரியப்பா மயன் பெட்டி, பெரியப்பா மயன் பெட்டி என்ன யாரும் கேட்குறேன் பாரு. அங்கிட்டு பாரு, 3 தம்பி எனக்கு, ஏமே காலையும் தூணு விஸ்வாமித்திரன்.
இந்த பையன் இங்க இருப்பான், இங்க பாவன
அவன் தானங்க மொத்த கான்ட்ராக்டு சீரியல் பூரா அவன் செஞ்சதுதான்.
கொண்டு வந்து போட்டு நீ வாட்டுக்கு தூங்க வேண்டியது. ஆள் இருக்கா? நமக்கு வாய்த்த அடிமை மிகவும் திறமைசாலி.
சுதாகர் வளர்த்த குருவியை பார்த்தி 5 வாரம் எத்த தட்டி வயிறோட பறக்குது.
அதனால யாரு நீ?
எனக்கு தெரியலையா?
இல்லையே.
நான் தான் இந்த கான்ட்ராக்டுக்காரன் நாடகம்.
ஓ,
இந்த இடத்துக்கும் கான்ட்ராக்டுக்காரன் நான் தான்.
எதுக்கு வேணா நீ கான்ட்ராக்ட்காரனா இருந்துட்டு போ. யார் நீ? என்னை வந்து தடுக்கிறியா? யார் நீ?
யாரையும் தடுக்கக்கூடியது என்ன செக் போஸ்ட் நினைச்சியா?
என்ன சொல்ல வர்றீங்க? யாருன்னு கேட்டா நான் யாரு?
ராசவாட்டு நீங்க உயர்ந்தாலும் மதிக்கிறேன்.
அப்படி மதிச்சுட்டு போயா. இடத்துக்கு
இடத்துக்கு உரிய நான் தான் அப்படி சொல்லு. போய் போதும் போதும், சண்டை எடுத்துட்டு
இந்த அப்ப உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேட்டுங்க. ஐவகை நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகை நிலம். இந்த 5 வகை இல்லையா?
சம்மந்தமெல்லாம் கைது என்னம்மா அந்த நிலத்துல விவசாயம் பண்ண மாதிரி கைதட்டி என்ன?
இந்த 5 வகை நிலம். இதுல குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன் யாரு தெரியுமா? முருகப்பெருமான். அந்த குறிஞ்சி நிலத்துல கொஞ்சோன்னு இடத்துல வேலிமலை சாரல்ல ஒரு 4 குடிசையை கட்டிக்கிட்டு குடியிருக்கிற ஒரு சிற்றூருங்கிற ஊர்ல குடியிருக்கிற ஒரு ஆளு காவலாளி.
ஆமாங்க, ரேசேஜ் தான் சாப்பிட்றேன்,
இப்ப சொல்லுங்க, ஒட்டுமொத்த குறிஞ்சி நிலத்துக்கும் சொந்தக்காரன் நானு.
தேனும் தினையுமா. அப்ப பத்திரத்தை எடுத்துட்டு வா, இன்னைக்கு இந்த ஊர்ல பைசல் பண்ணிட்டு போயிருவோம்.
ஒட்டுமொத்த குறிஞ்சி நிலத்திற்கும் சொந்தக்காரனா?
சரி சரி,
எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலே சும்மா காவலாக்குறங்கிற பேர்ல நான் இருக்கிற ஆள் நீ.
ஆமாங்க,
இப்ப சொல்லு, யாரு யாருக்கு இடம் யாருக்கு சொந்தம்?
உங்க இடம் தான்.
அப்படி சொல்லியா? யாரு நீ?
அப்படியாவது இந்த இடத்த வித்து விட்டு ஒரு கார வீடு போடலாம் பாக்குறேன். ஐயா
போகுது போகுதுன்னு போனேன்ல.
நான் நம்பிராஜன் மயன்.
அப்படியா? அப்ப நீ எனக்கு மச்சான்.
தானே பார்த்தேன், குங்குமம் வச்சாலே மச்சான்றிவிய
ஏன்னா
மாப்பிள்ள.
ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் காதுக்காக தம்பியை போய் மச்சாங்கிறியே மாப்பிள்ளை.
வேற கதையும் சாராம்சம் வேணும்ல மாப்பிள்ள.
அது என்ன உண்மை சொல்லுங்க.
யாரை தேடி வந்திய?
உங்க தங்கச்சியை தான்.
மூக்கு படப்பா இருக்கும் போதே தெரியும் பொம்பளை தேடி தேடி வந்து.
அப்போ மூக்கு புடப்பா இருக்கு, எத்தனை உங்களை தேடி இருப்பேன்.
சீசி, நான் தேடுற பொம்பளை 100 நாள் ஆகும் அட்டை இருக்காங்க.
பத்தியா எப்படி காமெடி சிரிக்குது வர அழகி.
பேர் வச்சிருக்காங்க பாருங்க, அழகி.
செல்லுமுங்க பவுடர் போட்டு மேடையில் ஆடிச்சுன்னா
அம்மா அவரு இல்ல நிறம் அழகல்ல, அந்த தோற்றம் இருக்குல்ல அதுதான் அழகு.
மனம் மனம் திட்டம் அதிகம்.
மனமும் சரி முகம்.
நரசுஸ் காப்பிகள்.
இந்த ஒரு முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி ரம்மியமா பார்க்கறதுக்கு லட்சணமா அப்படி இருக்கும். வெள்ளை வெள்ளையேன்னு வெளுத்து போய் வந்து நின்னா மட்டும் அழகு இல்லை.
இங்கே ஐயா நான் ஒரு பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன் வேலூர் ஐயா, நீங்க பாக்கல போகுது வாரம் போங்களேன்.
யாரு?
என்னடா பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டை அடிக்கிற அடியெல்லாம் அடிக்கிறாங்க.
யார் காணும் சில வேடரே மான யார் குணத்தில் வந்து தேடுது, நீ கண்ட மானுக்கு கால் உண்ட கையுண்ட நேருக்கு நேராக வாய் மொழி உருட்டு அப்படின்னு பாண்டி இல்ல பதில் பாட்டு தானே அதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நான் மான் இல்ல,
ஒரே ஐயா கொஞ்சம் இருங்க, அதை பாட வேண்டியது இந்த நல்லாவும் பண்ணிட்டேன்.
இந்த பாட்டுக்கு பதில்
நான் அதுக்கு பதிலாக பாடுறேன். ஏன்னா இன்னைக்கு அந்த பிள்ளை பாடாது, இன்னைக்கு அது வயசுக்கு வந்த தயம்.
ஏன் பாடுற? நான் காட்டு. ஓ ஏன் பாடாது? ஏ சரி ஆமா பதில் பாட்டு பாடுங்க.
வாய மூடி முதல்ல.
ஐயா பதில் பாட்டு இப்ப பாடாது.
இப்ப அதுக்கு பதில் பாட்டு பாடணுமா இல்லையா?
நீங்க மகேந்திர வேன்ல மட்டும் ஏறி பாருங்க எப்படி பாடணும்.
அதுக்கு பதில் பாட்டு பாடணுமா இல்லையா?
அவர் பண்ணனா நான் பண்ண எல்லாம் ஒண்ணுதானே.
ஏன் கொண்டாடிதாங்க
சரி அப்ப அவரை பாட சொல்லு.
கதை முறைப்படிமா நைட்டு பூரா புடிச்சு புடிச்சு
ஆனா நீங்க வேற, நீங்க பாடுங்க, பதில் பாட்டு பாடுங்க.
பதில் பாட்டு.
பாடிட்டோம்ல, அப்புறம் என்ன?
என்ன பாட்டு?
தில்லு பரிசானி தில்லு தீபான் தித்திக்கிற மானி.
ஏய்
ஆமா தில்லு பரிசானி தில்லு தீபான் தித்திக்கிற மானி. வேடுவரே தேடி வந்த மானு இங்கில, வேடுவரே தேடி வந்த மானு இங்கில்ல, நீங்க வேற வனத்தை தேடி போனா எங்களுக்கு ஒண்ணு இல்ல.
என்ன பாடுற?
தில்லு பரிசானி தில்லு தீபான் தித்திக்கிறமே
என்ன ஓ என்ன கை தட்டணுமா?
கைதட்டினா அவ்வளவுதான்.
கை தட்ட சொல்றியா? எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போய் சொல்றியா?
கைதட்டாட்டா எங்கேயும் அடங்காது. கைதட்டு சார். ஐயா இது யாருங்க?
இரியா? ஏ தங்கச்சி எனக்கு யோமா தங்கச்சி அப்ப தங்கச்சி யோமா
உங்க தங்கச்சிங்க. செருப்புட்டு அடிங்க.
அண்ணே ஆமாண்ணே,
அவன் யாரும் புரிஞ்சனா? நல்லா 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 வச்சுக்கிறாரா அவனைய?
ஏப்பா
அண்ணே என்ன வளர்த்தா அண்ணன் நல்லா வச்சுக்கிறாரு.
நல்லா வச்சுக்கிறாரா?
ஏப்பா ஏப்பா ஐயா தங்கச்சின்னு சொல்லி அதை அடிக்கடி நான் மேலூர் டோல்கேட்ல பார்த்தேனே, பலா கொட்டை வைக்க.
என்ன செய்யறாரு?
நான் பிளாக்கட்டை வைக்கிறேன், நீ பிளாக்கட்டை உரிச்சு கொடுக்குற. வா,
ஏய் நல்லா வச்சுக்கிறானா?
அடி ஏமா
நல்லா இருக்கு வச்சுக்கிறேன்.
என்ன செய்யறான்?
இங்க வருது ஏப்பா.
எல்லாரும் செய்யறது அந்த ஆளும் செய்யறது.
அதான் என்ன செய்யறாங்க?
ஆனா நாடகக்காரர் மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை.
ஏன்
மற்ற நேரம் சொந்தமா காசு போட்டு பூ வாங்கினா ஒரு நேரம் தான் வைக்க. இந்த பிள்ளை வாரு ஒண்ணுக்கு இருக்க போகும்போது ஒரு பூ, படுத்து கிடக்கும் போது முட்டு முளம்
இந்த காலத்துலயா
என்ன செய்யறான்?
பனியார குழி.
ஆனா என்னத்தா செய்யறான்? என்ன
எல்லாரும் செய்யறது அந்த ஆளும் செய்யறது.
அதான் என்ன செய்யறான்னு கேக்குறேன்.
புடிச்சு உருகாத பின்னால நல்லா இருப்பேன்.
அந்த ஆளு என்ன புளி கரைச்சி இருக்கிறாப்ல.
என்ன என்ன செய்யறேன்
அண்ணா எல்லாரும் நீங்க எப்படி பண்றீங்களோ அது மாதிரி அவரும் பண்றாரு.
நான்? என்னப்பா பண்ணேன்?
ஏமா அந்த வீடியோ இருந்தா அனுப்பி
என்னைய எப்பதான் நீ பாக்குற, நான் பண்ற மாதிரி பண்றாருன்னா எனக்கு புரியலையே ஒண்ணு.
ஆப்பல உங்க தங்கச்சியை பாருங்க.
என்ன மச்சான்? ஆனா பயத்தை பாத்துக்கிட்டேன், அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்க, உங்க தங்கச்சியா எத்து பல்லும் பொம்பளையா இருக்கு.
ஏன் ஏன் லட்சணமான
கடா பல்லு எப்பமா கொடுந்தாங்க.
போடு மூடு.
நன்றி தாயே. ஒரு வாரத்தில் ஆப்பட்டாங்க.
சரி, இதான் ஆளா?
நீ யாருங்க?
போல போல குட்டி செய்கிட கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்லை, மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. துன்பத்திலே இன்பம் உண்டு, அந்த இன்பத்தையே நீ காடு கொண்டாட போல போல போல. ஏப்பா நீ இவருக்கு சிஎப்ல தானே? ஏப்பா இங்க வாங்க, நம்ம பையன் தான், பயப்படாத.
வாடா, என் சிங்க வாடா, செருப்போட வாடா.
எனக்கு என்ன பையன்?
யார் வந்தாலும் பயப்பட மாட்டேன்.
இந்த சிங்க நான் பார்த்துக்கிறேன். இன்னும் ஒருத்தன் இருப்பானே.